சந்தோஷம். எல்லாம் வல்ல பரம்பொருள் எனக்கு வேண்டியதையெல்லாம் உரிய காலத்தில் கிடைக்குமாறு வைத்திருக்கும் பொழுது, அந்த பரம்பொருள் இந்த இயற்கையாக, பிரபஞ்சமாக, உலகமாக, மக்களாக, எனக்கு உரியவர்களாக, என்னுடைய அறிவாக இருந்து கொண்டு எல்லாவற்றையும் அழித்து கொண்டே இருக்கிற போது நான் எதற்கு இது இல்லை அது இல்லை என்ற குறைப்பட்டு கொள்ள வேண்டும், பிச்சை எடுக்க வேண்டும்? செய்ய வேண்டியதை மனம் கோணாமல் செய்துவிட்டு கவலைப்படாமல் பிறரை நொந்து கொள்ளாமல் இரு என்கிறார் வேதாந்திரி மகரிஷி. உனக்கு முரண்பட்டவர்களை யாரேனும் இருப்பின் அவர்களை வாழ்த்தி கொண்டே இரு. உன்னை வாழ்த்திக்கொள், உன் குடும்பத்தை வாழ்த்து, சுற்றத்தாரை வாழ்த்து, சமுதாயத்தை வாழ்த்து. மன அமைதியை பேணும் வகையில் தியானம், சிந்தனை, அகத்தாய்வு இவற்றில் தொடர்ந்து ஈடுபடு. உடற்பயிற்சி நன்கு செய்து வா. ஒட்டுமொத்தமாக வாழ்க்கையை பயிற்சி இவ்வாறு தொடர்ந்து கைக்கொண்டால் வேறு எந்த ஞானமும் வேண்டாம், இன்னும் ஒரு கடவுளும் வேண்டாம் என்கிறார் வேதாந்திரி மகரிஷி. ஏனென்றால் எந்த செயல் செய்தாலும் அங்கே விளையும் விளைவு கடவுள் செயல்தான். That is the cause of effect system என்பார்கள். அதற்கு இயற்கையாக தரும் விளைவுதான் நீ செய்யும் செயலுக்கு உனக்கு இன்பமோ துன்பமோ வெகுமதியாகவும் தண்டனையாகவும் கொடுத்து கொண்டே இருப்பது எதுவோ அதுதான் எல்லா வல்ல இறை. ஆகவே அந்த இறைவனை உன்னுடைய செயலின் விளைவாக காலையிலிருந்து மாலை வரையிலும் பார்த்து மதிப்பு கொடுத்து வா. அதுவே கடவுள் வணக்கம். அதை விட்டுவிட்டு தனியாக ஒரு கடவுளை தேட வேண்டாம் என்கிறார் தந்தை வேதாந்திரி மகரிஷி அவர்கள். சந்தோஷம். வாழ்க வளமுடன்.